இன்னைக்கு வந்து ஒரு மிக சிறந்த சிறப்பு விருந்தினரை நான் பார்க்க வந்தேன், பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டுக்கு காலையில் வந்து சார் வந்தார். அந்த நேற்று வந்து இங்கே ராஜேஷ்ன்ற ஒருத்தர் கடையில் வந்து சாரை பார்த்தேன். பார்த்துட்டு மிகப்பெரிய ஒரு டேலண்ட்டை பார்க்க முடிஞ்சு அவர்கிட்ட. நிறைய பறவைகளோட சத்தங்களை வந்து மிக அழகாக வந்து பதிவு பண்ணிட்டு இருந்தார். சார், உங்கள் பேர் சொல்லுங்கள். எந்த மோசின்?
மோ மோசன்
மோசின், எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
அங்கிள் ரெக்ஸ்.
Rex school. நீங்கள் வந்து நிறைய விஷயம் நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. எனக்கு ரொம்ப நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம். எங்கள் வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். இங்கே இருக்க பறவைகளையும் வனவிலங்குகள்லாம் பார்த்தது ரொம்ப அதை விட மிகப்பெரிய சந்தோஷம். பறவைகளை பற்றி நீங்கள் சொல்லும்போது நிறைய பறவைகளோட சத்தங்களை வந்து நீங்கள் வந்து அழகாக சத்தம் போடுறீங்க அப்படின்னு சொன்னீங்க. எங்களுக்காக ஓ பறவைகளோட சத்தங்களை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு காகத்துலேருந்து ஆரம்பிங்க.
ஆ
ஒரு காகம் எப்படி சொல்லுவீங்க? இன்னொரு டைம் சொல்லுங்கள். இந்த காகத்தை பற்றி பேசும்போது நீங்கள் வந்து இப்போ என்கிட்ட பகிர்ந்துக்கும் போது இந்த காகத்தை பற்றி நீங்கள் சொன்னீங்க ஒரு சின்ன கதை. அந்த கதை சொன்னால் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும்.
அங்கிள், எல்லா காக்கா வந்து ரொம்ப பிளாக் கலரில் இருந்தனால யாருமே கண்டுக்கல அங்கிள். ஆனால் அது வந்து எல்லாத்தையும் எல்லா அனிமல்ஸையும் போய் கேட்டுச்சு, நீ வந்து எவ்வளோ அழகாக இருக்க, என்னை யாருமே கண்டுக்க மாட்றாங்கன்னு எல்லா அனிமல்ஸையும் கேட்டுச்சு.
ம் ம் ம்
அப்புறமா லாஸ்ட்டில் போய் மயில் கிட்ட கேட்டுச்சு.
ம்
மயில் என்ன சொல்லுச்சு, நீ தான் சுதந்திரமா இருக்க, ஏன்னா நீ வந்து எங்களை வந்து அழகா இருக்க அழகா இருக்கன்னு எங்களை பிடிச்சி வச்சுக்கிறாங்க கூண்டில், நாங்கள் எப்பயுமே கூண்டில் தான் இருக்கோம், நீ வந்து ஜாலியாக நீ ப சந்தோஷமா இருக்க, பறந்துக்கிட்டே இருக்க, ஆனால் எங்களுக்கு முடியல, நீ தான் வந்து சந்தோஷமா இருக்க, அதுதான் சொல்லுச்சு.
ம் ம் சந்தோஷமா இருக்கு. ம் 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 ஓகே. நான் வந்து பறவைகளையும் பழங்குடிகளையும் கதைகளையும் தேடி நிறைய பயணப்படுறேன்.
ஆ
அதில் வந்து மிக சிறந்த கதையாக இந்த கதையை வந்து நான் எங்கேனாச்சும் ஒரு பதிவு பண்ண ஆசைப்பட்றேன்.
ஆ
இது மோசின் அவர்கள் சொன்ன கதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆ
மோசின் வந்து வேற என்னென்ன சவுண்ட் கொடுக்குவாரு?
அங்கிள் வேற சேவல்.
ஆ சொல்லுங்க. ஆ எப்படி இதெல்லாம் கற்றுக்கிட்டீங்க? சேவல் வந்து காலையில் எந்திரிக்குமே, அப்போ நீங்கள் வந்து காலையில் இப்போ எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? எப்படி வந்து இந்த சத்தத்தை கேட்குவீங்க, கேட்டு பழகுனீங்க?
நான் வந்து எனக்கு எப்பவுமே நான் வந்து சின்ன வயசுல இருக்கும் போதே நான் மிலிட்ரி ஆகணும்னு எனக்கு ஆசை.
ஓ, ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு மிலிட்ரி ரொம்ப ஆசை. அப்புறமா அந்த ஃபுட்பால் பிளேயரை பார்த்தோன்னே ஃபுட்பால் ஆசை வந்துருச்சு.
Okay okay.
சரி, எனக்கு ஃபுட்பாலே வேண்டாம், எனக்கு வெறும் இந்தியன் ஆர்மி தான், இந்தியன் ஆர்மி தான் கன்ஃபார்ம் பண்ணேன்.
ஆ ஐயோ, ரொம்ப சந்தோஷம்.
அப்போ அப்போ வந்து நான் வந்து என்ன இதையும் பண்ணிகிட்டே இருக்கேன், அதுக்கு ரொம்ப வருஷம் இருக்குது, இன்னும் நம்ம எதையாவது ப்ராக்டிஸ் பண்ணலாமேன்ட்டு காக்கா ஆரம்பிச்சேன்.
ஃபஸ்ட் ம் ம்
காக்கா வந்து வந்து நான் வந்து காக்காவோட சவுண்ட் கேட்டு கேட்டு கா அந்த கா அந்த சவுண்டை வந்து கா அப்படின்னு மாற்றிட்டேன்.
ம் ஓகே
மாற்றி அதுலேருந்து அந்த கா காகம் வந்துருச்சு.
ஓகே
அப்புறமா சேவல் அதுலேயே வச்சே பழகணும்.
ஓகே.
சேவல் வந்தோடனே இந்த ரெண்டு தான் எனக்கு எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, எப்பட்றா பண்ணுற எப்பட்றா பண்ணுறேன்னு.
ஆ ஆ
அது அப்போ தான் சொன்னேன், நான் காக்கால காகம்ல இருந்து தான் ஆரம்பித்தேன் அப்படின்னு சொன்னனால எல்லாரும்
ஆரம்பித்தேன். அப்புறம் காகம், சேவல், அப்புறம் வா வாத்தோட சவுண்ட் வந்து ரொம்ப பெருசாக இருக்குமாம்மா?
இல்லைங்க.
வாத்து சவுண்ட் கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ
ஓய்யோ, ஓகே. இந்த மாதிரி வந்து நீலகிரியில் சிறந்த நீலகிரி பேர் சொன்ன பறவைகள் இருக்கு.
ஆ
நீலகிரி ஃப்ளை கேச்சர், நீலகிரி லாஃபிங் த்ரஷ்.
ஆ
இந்த பறவைகளோட சத்தங்களை வந்து நீங்கள் வந்து அழகாக பதிவு பண்ணி இன்னைக்கு கேட்கணும்.
ஆ
நான் அந்த பதிவை ஆவணப்படுத்தும் போது உங்களையும் கூப்பிடுறேன். என்கிட்ட நிறைய ஆவணப்படுத்தி வச்சுருக்கேன் பாருங்க.
ஆ ஆ
இந்த ஒரு சின்ன புகைப்படம்னா கூட இது வந்து நம்மளுக்கு இது நீலகிரி ஃப்ளை கேச்சர், இது நீலகிரி ஃப்ளை கேச்சர், இது நீலகிரி லாஃபிங் த்ரஷ்.
ஆ ஆ
இவங்களோட சவுண்டெல்லாம் உங்களுக்கு வந்து நான் அனுப்புகிறேன். இந்த சவுண்டையும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பறவைகளையும் மற்ற வனவிலங்குகளோட இவ்வளோ சின்ன வயசுல வந்து நீங்கள் வந்து எங்களை வந்து பார்க்க வந்தது ரொம்ப பெரிய மகிழ்ச்சி.
ஆ ஆ
இன்னைக்கு வந்து யாருமே வரமாட்டாங்க. நீங்கள் நான் ஒரு கடையில் சொல்கிறேன், ஒருத்தர்கிட்ட கேட்டு அவர்கள் மூலயமா நீங்கள் வீட்டுக்கு வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. உங்களோட பயணம் வந்து மிக சிறந்த பயணமாக இருக்கணும். நீங்கள் வருங்காலத்தில் மிக சிறந்த ஆளுமையாக வரணும்.
ஆ
உங்களோட கனவு நனவாகணும்.
ஆ.
நீங்கள் ஒரு இந்தியா இராணுவத்துக்கு பயன்.
ஏன்னா நான் வந்து எங்கள் தாத்தா வந்து புல்லட்டில் வந்து அது சரின்னா அப்போ தான் போவேன் அங்கிள், இல்லைன்னா போகாது அங்கிள்.
ஓகே ஓகே ஓகே.
எங்கள் தாத்தா வந்து எங்கள் தாத்தாவை பெருமைப்படுத்துறதுனால தான் நான் இந்தியன் ஆர்மி சேர்ந்தேன் அங்கிள்.
இப்போ எனக்கு எனக்கு புரியல. நீங்கள் வந்து ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க, ஆனால் நீங்கள் பேசுகிற விதமும் இதுக்கு எனக்கு என்ன சொல்கிறது, இந்த ஆளுமையை பார்த்து நான் ரொம்ப வியக்கிறேன்.
ஆ ஆ.
உங்களோட திறமையும் உங்களோட கனவுகளும் உங்கள் லட்சியங்களும் மிக சிறந்த முறையில் வெற்றி அடையணும். உங்கள் கல்வி பணி சிறக்கணும். அதே போல் இந்த பறவைகளை பற்றி நீங்கள் வந்து இந்த சத்தங்கள் எல்லாம் இது கேட்டிருக்கீங்க. இது பறவைகளோட நீங்கள் பயணப்படணும். நிறைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள் அடையணுன்ட்டு வாழ்த்து தெரிவிக்கிறேன். ரொம்ப நன்றி. என்ன உங்களை வந்து பார்த்தது ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய கெஸ்ட்டை வந்து பார்க்கறதுக்கு எனக்கு இன்னைக்கு வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப நன்றி. ம் ரொம்ப thanks.